ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுள வாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமாஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்துல பாலகாண்டத்துல மிகை பாடல்கள்ல கையடை படலத்துல மூன்றாவது பாடல் பார்க்க போறோம். இணைய சோலை மற்று யாவது என்று மா முனிவ கூறு என முதல்வன் கூறலும் பணுவல் வேதநூல் பகரும் மாதவன் தனுவலாய் இதன் தன்மை கேள் எனா. இதான் பாட்டு. இப்ப பதம் பிரிச்சு பொருள் பார்க்கலாம். இணைய சோலை மற்று யாவது, இத்தகைய சோலை எப்படி உருவானது என்று மாமுனிவ கூறு என முதல்வன் கூறலும் என்று விஸ்வாமித்திர முனிவனை பார்த்து ராமபிரான் கேட்கவும், பணுவல் வேதநூல் பகரும் மாதவன், வேத ஆகமங்களை உச்சாடனம் செய்யக்கூடிய மிகப்பெரிய தவ முனிவனான விஸ்வாமித்திரன் தனுவலாய் இதன் தன்மை கேள் எனா, விற்போரில் வல்லவனே இதை கேள் என்று சொல்லத் தொடங்கினார். இப்ப நம்ம இந்த பாட்டுல இருக்கக்கூடிய நயங்களை பார்க்கலாம். இது வந்து இதனுடைய தொடர்பு உடைய பாடல் நம்ம கம்பராமாயணத்துல 338வது பாடல். அதாவது தேவு, அதை படிக்கிறேன் கேளுங்க. தேவு மாதவன் தொழுது தேவர்தம் நாவுள் ஆகுதி நாயக்கும் வேள்வியால் தாவும் மாபுகை தழுவு சோலை கண்டு யாவது ஈது என்றான் எவர்க்கும் மேல் நின்றான். அதாவது ஏற்கனவே அவங்க இது சரயு நதியை கடந்து ஒரு சோலையில் வந்து இருந்துட்டு அதுக்கப்புறமா இவங்க தாடகை இருக்கக்கூடிய இடத்துக்கு போவாங்கன்னு பார்த்தோம்ல, அத மாதிரிதான் இங்கேயும் அதை தொடர்ந்துதான் இந்த மிகை பாடல்கள்லையும் சொல்றாங்க. என்ன கேட்கிற, அதாவது ராமர் வந்து விஸ்வாமித்திரரை பார்த்து கேட்கிறாரு, இந்த சோலை எப்படி உருவாச்சு அப்படின்னு. அதற்கு விஸ்வாமித்திரர் பதில் சொல்ற மாதிரியாக அமையக்கூடிய பாடல். இதுல முனிவ அப்படின்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். முனிவ ராம அப்படின்னு பக்கத்துல இருக்கிறவங்களை சொல்றதுக்கு கிட்டக்க இருந்தாங்கன்னா முனிவ முனிவ முனிவனே அப்படின்னு ஏகாரம் போட்டு சொல்ல மாட்டாங்க, முனிவ அப்படின்னு தான். அந்த மாதிரி முதல்வன் கூறலம், இங்க முதல்வன் அப்படின்னா முதற்கடவுளான ராமபிரானத்தான் குறிக்குது. பணுவல் வேதநூல் பகரும் மாதவன், பகரும்னா சொல்லும்னு அர்த்தம். பணுவல் அப்படிங்கிறதுக்கு நிறைய பொருள் இருக்கு. அதாவது பஞ்சு, அப்புறம் நூல், அதுக்கப்புறம் சொல், புத்தகம், ஆகமம், அதுக்கப்புறம் கேள்வி ஞானம், ஆராய்ச்சி, கல்வி, இப்படிலாம் நிறைய பொருள் இருக்கு. நம்ம ஏற்கனவே கம்பராமாயணத்துல 8வது பாடல்ல பார்த்திருக்கோம். முத்தமிழ் துறையின் முறை நோக்கிய உத்தம கவிஞருக்கு ஒன்று உணர்த்தவன் பித்தர் சொன்னவும் பேதையர் சொன்னவும் பத்தர் சொன்னவும் பண்ண பெறுபவோ அப்படிங்கிற இடத்துல பண்ண பெறுதல் அப்படின்னா அங்க ஆராய்ச்சி, இதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணக்கூடிய தன்மையில இருக்கா அப்படின்னு கம்பர் வந்து அவை அடக்கத்துல சொல்லக்கூடிய பாடல். அது சொல்லும் பொழுதே நான் சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன்.
அந்த பண்ணப்பெருபவோ அப்படின்னு சொல்லக்கூடிய பொழுதே நான் அந்த பாடலே சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன், எனக்கு ஞாபகம் இல்லை. அதாவது நீத்தார் பெருமை அப்படிங்கிற அதிகாரத்துல திருக்குறள்ல முதல் குறள், அந்த அதிகாரத்துல ஒழுக்கத்து நீத்தார் பெருமை விழுப்பத்து வேண்டும் பணுவல் துணிவு அப்படின்னு. அதற்குடைய பரிமேலழகரோட உரையை படிக்கிறேன் கேளுங்க. தமக்குரிய ஒழுக்கத்தின் கண்ணே நின்று துறந்தாரது பெருமையை விழுமிய பொருள்கள் பலவற்றுள்ளும் இதுவே விழுமியது என விரும்பும் நூல்கள் அது துணிவு அப்படின்னு. அந்த இடத்துல பணுவல்ங்கிறது வேத ஆகமங்கள் என்ன சொல்கிறதோ அதுதான் துணிந்து சொல்கிறது, இதுதான் சிறந்தது அப்படின்னு. அந்த மாதிரி இங்க பணுவல் வேத நூல் அப்படின்னா இருக்கிறதுலயே சிறந்தது, எல்லா நூல்களிலும் சிறந்த நூல் வேதமாக கருதப்படும் வேதத்தை உச்சரிக்கக்கூடிய விஸ்வாமித்திரன் அப்படிங்கிறதுனால பணுவல் வேத நூல் பகரும் மாதவன் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி தனுவலாய் அப்படின்னா தனுஷ், தனுர், தனுர்வேதம், தனுர் சாஸ்திரம், இல்லாட்டி தனுசு அப்படின்னா வில்லுன்னு அர்த்தம். தனுவலாய் அப்படின்னா தனுவில் வல்லவனே, அதாவது வில்ல வச்சு செய்யக்கூடிய போரில் வல்லமை பெற்றவனே அப்படின்னு ராமனை வர்ணிக்கிறார், அப்படி கூப்பிடுறார், அப்படி சொல்றாரு. அதாவது இந்த அப்பேற்பட்ட ராமனே இதன் தன்மை கேள் அப்படின்னு. இப்ப நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. இணைய சோலை மற்ற யாவது என்று மாமுனிவ கூறு என முதல்வன் கூறலும் பணுவல் வேதநூல் பகரும் மாதவன் தனுவலாய் இதன் தன்மை கேள் எனா. இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ரசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம். உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல். ஓம் பூர்ணமதః பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.